வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாங்கள் டீப் ஸ்டேட்டினை எதிர்கொள்ளுமா N P P என்கின்ற தலைப்பில் சில விடயங்களை நாங்கள் கலந்துரையாடலாம். டீப் ஸ்டேட்டினை நாங்கள் எடுத்துக்கொண்டால் மிகவும் எளிமையாக விளங்கப்படுத்துவதாக இருந்தால் ஒரு நிழல் அரசாங்கம், அதாவது ஒரு மக்களுடைய வாக்குகளால் மக்களுடைய ஆணையை பெற்று இயங்கக்கூடிய ஒரு அரசாங்கம் மேலே இருக்க, மக்களுடைய அபிலாஷைகளுக்கு முற்றிலும் மாற்றமான தங்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அரசாங்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அல்லது அரசாங்கத்திற்கு மீறி செயற்பட்டு இந்த அதிகாரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிழல் அரசாங்கத்தை நாங்கள் டீப் ஸ்டேட் என்று குறிப்பிடலாம். இந்த டீப் ஸ்டேட்டில் வளமையாக பங்கு பெற்றும் பங்குதாரர்களாக பிரதானமாக இராணுவம், அந்த நாட்டினுடைய இராணுவம் காணப்படும். அதே போன்று புலனாய்வு பிரிவினர் காணப்படுவார்கள். மிகவும் ஒரு முக்கிய பங்கை பியூரோக்ராட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த அரச நிர்வாக உத்தியோகத்தர், மிகவும் முக்கியமான பதவிகளில் இருக்கக்கூடிய அரச நிர்வாக உத்தியோகத்தர் காணப்படுவார்கள். அதே போன்று பெரும் வியாபார புள்ளிகள் காணப்படுவார்கள். சில வேளைகளில் அல்லது அநேகமான சந்தர்ப்பங்களில் வெளிநாட்டு சக்திகளுடைய ஒரு தொடர்பும் அந்த டீப் ஸ்டேட்டிலே காணப்படும். இதனை நாங்கள் நிழல் அரசாங்கம் அல்லது டீப் ஸ்டேட் என்று நாங்கள் குறிப்பிடலாம். எங்களுக்கு மிகவும் அண்மையில் இருக்கும் பாகிஸ்தான் ஒரு மிக முக்கியமான உதாரணம். அதாவது மக்களுடைய வாக்கினால் தெரிவு செய்யப்படுகின்ற ஆட்சியாளர்கள் அவர்களை விட மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாக இந்த டீப் ஸ்டேட் நிழல் அரசாங்கம் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள அல்லது இராணுவத்தின் பங்கு பற்றுதலோடு இன்னும் பலர் மேற்கத்திய சக்திகள் பலருடைய பங்கு பற்றுதலோடு காணப்படுகின்ற ஒரு டீப் ஸ்டேட் நிழல் அரசாங்கம் பாகிஸ்தானுடைய எதிர்காலத்தையும் பாகிஸ்தானுடைய அதிகாரத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கும். எப்பொழுது இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஆட்சியாளர்கள் அவர்களுடைய இந்த டீப் ஸ்டேட்டுக்கு எதிராக செயற்படுகிறார்களோ அல்லது டீப் ஸ்டேட்டினுடைய நலன்களுக்கு எதிராக செயற்படுகிறார்களோ அப்பொழுது தூக்கி எறியப்படுவார்கள். இதற்கு நல்ல உதாரணம் முன்னாள் பிரதமர், பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கானுடைய ஆட்சியை நாங்கள் குறிப்பிட முடியும். இதற்கு அடுத்த உதாரணமாக நாங்கள் எகிப்தையும் குறிப்பிட முடியும். எகிப்தில் எண்பது ஆண்டு கால இவ்வாறான ஒரு டீப் ஸ்டேட் ஆட்சியின் பின்னர் ஒரு மக்கள் ஆட்சி மலர்ந்து முர்சி ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு மிக குறுகிய காலத்திற்குள் மீண்டும் இராணுவ தளபதி சிசி ஆட்சியை கைப்பற்றி முர்சியை சிறையில் அடைத்து இன்று வரை அந்த ஆட்சி சென்று கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த டீப் ஸ்டேட் என்பது ஒரு மிகவும் பயங்கரமானதும் அபாயகரமானதும் ஜனநாயகத்திற்கும் மக்களுடைய கருத்து சுதந்திரத்திற்கும் மக்களுடைய அரசியல் உரிமைகளுக்கும் மிகவும் பாதகமான ஒரு ஆட்சியாக அல்லது ஒரு கூறாக நாங்கள் இந்த டீப் ஸ்டேட்டினை அடையாளப்படுத்த முடியும். இலங்கையில் டீப் ஸ்டேட் இருக்கின்றதா என்கின்ற கேள்வியை நாங்கள் எடுத்துக்கொண்டால் ஆம், இருக்கின்றது. இது ஈஸ்டர் தாக்குதலின் போது அப்பட்டமாக வெளிப்பட்டது என்று சில அரசியல் ஆய்வாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது எவ்வாறு என்று சொன்னால், இந்த ஈஸ்டர் தாக்குதல் குறித்த பல தகவல்கள் இந்த அரச உத்தியோகத்தர்களுக்கு கிடைத்தும் அரச நிர்வாகத்தில் இருப்பவர்களுக்கு கிடைத்தும் அவற்றை ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் அரசாங்கத்திற்கும் திட்டமிட்ட வகையில் அவர்கள் செல்ல விடாமல் தடுத்தார்கள். இந்த தாக்குதலை தடுப்பதற்கான முயற்சிகளை அரசாங்கத்திற்கு எடுப்பதற்கு வழங்கவில்லை அல்லது அங்கே ஒரு குளறுபடி நடைபெற்றுள்ளது, அரசாங்கத்தின் கண்ணை மறைத்து இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது என்ற வகையில் அரசியல் ஆய்வாளர்களின் கருத்துக்களால் அவதானிக்க முடிகின்றது. இப்பொழுதுள்ள கேள்வி என்னவென்று சொன்னால், இந்த டீப் ஸ்டேட்டினை தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றது, இதனை எதிர்கொள்வதற்கு அவர்களுக்குள்ள சவால்கள் என்ன, எதிர்கொண்டு வெற்றி கொள்ளுமா என்பது குறித்து நாங்கள் சில விடயங்களை நாங்கள் கலந்துரையாடலாம். இதில் உள்ள டீப் ஸ்டேட்டின் கூறுகளை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அதில் மிக முக்கியமான கூறான இராணுவம் இலங்கையின் வரலாற்றில் ஆட்சியை கவிழ்ப்பதற்கான சதிகளில் அல்லது ஆட்சி அதிகாரத்தில் தாங்களும் ஒரு பங்கை நிழல் அரசாங்கத்தில் ஷெடோ கவர்மெண்டில் பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை எடுத்ததற்கான வரலாறுகள் மிகவும் குறைவு, இல்லை என்று சொல்ல முடியாது, மிகவும் குறைவு. பாகிஸ்தானை போலோ அல்லது ஏனைய நாடுகளை போன்று அதிகாரத்தை தங்களுடைய கைகளுக்குள் வைத்துக் கொள்வதற்கான முயற்சியில் இராணுவம் ஈடுபட்டதற்கான வரலாறுகள் மிகவும் குறைவு. அதற்கான ஒரு காரணமாக இவ்வளவு காலம் நடைபெற்ற யுத்தம், அந்த யுத்தத்தில் இருந்த அவர்களுடைய ஃபோக்கஸினை நாங்கள் குறிப்பிடவும் முடியும். அல்லது இலங்கையினுடைய நேச்சரில், இலங்கையினுடைய இயல்பிலேயே அது ஒரு இராணுவ புரட்சி அல்லது இராணுவத்தினுடைய ஒரு இன்வால்மெண்ட்டை நாங்கள் காண முடியாமல் இருந்ததற்கான காரணங்களாக இருக்கலாம். ஆனால் இதனுடைய அடுத்த கூறுகளை எடுத்துக்கொண்டால் வெளிநாட்டு சக்திகள், பியூரோக்ராட்ஸ், புலனாய்வு பிரிவினர், அதே போன்று வியாபார பெரும்புள்ளிகள், இவர்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இவர்களுடைய சவால்கள் அரசாங்கத்திற்கு ஒப்பீட்டளவில் இராணுவத்தை விட மிகவும் அதிகமாக காணப்படுகின்றன. குறிப்பாக தற்பொழுது இந்த அரசாங்கம் எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக காணப்படுவது இந்த பியூரோக்ராட்ஸை எவ்வாறு ஹேண்டில் பண்ணுவது அல்லது அவர்களை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்த பிரச்சனை. ஏனென்று சொன்னால் எழுபத்தாறு வருட காலமாக இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி அல்லது இந்த நாட்டின் ஆட்சியில் பங்குதாரர்களாக காணப்பட்ட இரண்டு கட்சிகளும் புலந்தள்ளப்பட்டு மூன்றாவதாக ஒரு கட்சியாக தேசிய மக்கள் சக்தி இன்று ஆட்சியில் அமர்ந்துள்ளது. ஆகவே மாறி மாறி இந்த இரண்டு கட்சிகளுடைய அரசாங்கத்திலும் பங்குதாரர்களாக காணப்பட்ட இவர்கள் நாட்டில் ஆட்சி முறைமை மாற்றம் வேண்டும், ஒரு சிஸ்டம் சேஞ்சிற்காக நாங்கள் வாக்களிக்கிறோம் அல்ல சிஸ்டம் சேஞ்சினை நாங்கள் கொண்டு வருகின்றோம் என்று முன்வந்த ஒரு கட்சி தற்பொழுது ஆட்சியில் அமர்ந்துள்ளது. ஆகவே அவர்கள் கிளீன் ஸ்ரீலங்கா, இந்த அரசியல் முறைமையினை மாற்ற வேண்டும், சிஸ்டம் சேஞ்சினை கொண்டு வர வேண்டும் என்று முழங்கக்கூடிய அல்லது வாக்குறுதிகளை தந்து தற்பொழுது ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றார்கள். அதற்கான சில அதில் விமர்சனங்கள் இருந்தாலும் சில முயற்சிகளை அவர்கள் தற்பொழுது ஆரம்பித்துள்ளார்கள். அரசாங்கத்தினுடைய இந்த முயற்சியினை பியூரோக்ராட்ஸ் எவ்வாறு பார்க்கின்றார்கள் என்பது ஒரு பெரும் சிக்கலான விஷயம். அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் இந்த பியூரோக்ராட்ஸோடு முட்டி மோதி கொண்டுதான் ஆட்சியை கொண்டு செல்ல போகின்றதா, அவர்களை துப்புரவாக்கி விட்டுத்தான் நாங்கள் மறுவேலை பார்க்க போகின்றோம் என்று செல்ல போகின்றார்களா, அல்லது அவர்களை சமயோசிதமாக ஸ்ட்ராட்டஜிக்காக ஹேண்டில் பண்ண போகின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. மறுபுறத்தில் சீனா, இந்தியா, அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளின் ஆதிக்கத்தை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. இந்த டீப் ஸ்டேட்டினை எதிர்கொண்ட ஒரு நாடாக துருக்கியின் சில உதாரணங்களை நான் இங்கே முன்வைக்க விரும்புகின்றேன். துருக்கியினுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட எண்பது வருட காலமாக ரெண்டாயிரத்தி ரெண்டு வரையிலும் இந்த டீப் ஸ்டேட் என்று நாங்கள் சொல்லக்கூடிய இந்த கூறுகளின் கட்டுப்பாட்டிற்குள் தான் துருக்கியினுடைய ஆட்சி இருந்து வந்துள்ளது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், மக்கள் ஜனநாயக ரீதியாக எந்த அரசாங்கத்தை தெரிவு செய்தாலும் அவர்களை எந்நேரமும் வீட்டுக்கு அனுப்பலாம், இந்த பிரதமர்களை தூக்கிலிடலாம் என்று பல அட்டூழியங்களை இந்த டீப் ஸ்டேட் செய்து வந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் ஆண்டில் அத்னான் மெந்தரிஸ் என்று சொல்லக்கூடிய துருக்கியின் முதலாவது ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட பிரதமரை துருக்கி இராணுவம் தூக்கிலிடுகிறது. அதற்கான காரணம் முஸ்லிம்களின் அங்கு பெரும்பான்மையாக காணப்படுகின்ற முஸ்லிம்கள் முஸ்லிம்களினுடைய தொழுகைக்கான அதான் அல்லது தொழுகைக்கான அழைப்பினை அனுமதித்தார், அதற்காக அனுமதி வழங்கினார் என்கின்ற ஒரே ஒரு காரணத்தை முன்வைத்து அவரை தூக்கிலிடுகிறது. இவ்வாறு ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கங்களை வீட்டுக்கு அனுப்புவது அல்லது தங்களுக்கு சார்பாக பாவித்துக் கொள்வது என்று அட்டூழியங்களை கிட்டத்தட்ட எண்பது வருட காலமாக டீப் ஸ்டேட் செய்து வந்தது. என்னுடைய இன்னொரு அங்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் மக்களுடைய பேராதரவுடன் ஆட்சி அமைக்கிறார் நஜ்முதீன் அர்பகான், பிரதமராக மாறுகிறார். அர்பகானின் காலத்தில் மிகவும் குறுகிய காலத்திற்குள், ஒரு வருட காலத்திற்குள் இராணுவமும் அதே போன்று அங்குள்ள கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட் என்று சொல்லக்கூடிய அரசியலமைப்பு நீதிமன்றம் இரண்டும் சேர்ந்து வீட்டுக்கு அனுப்புகிறது. இதில் சுவாரஸ்யமான விடயம் என்னவென்று சொன்னால், அந்த அர்பகானின் ஆட்சி கவிழ்க்கப்படும் பொழுது அந்த கட்சியின் ஒரு உறுப்பினராக அதே போன்று ஸ்தான் அந்த கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி ஸ்தான்புலின் மேயராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார் தற்பொழுதுள்ள துருக்கியின் ஜனாதிபதி ரஜப் தய்யிப் அர்துகான். ஆக இந்த கட்சி தடை செய்யப்பட்டதன் பின்னர் அர்துகான் தன்னுடைய சகாக்களுடன் சேர்ந்து நீதிக்கும் அபிவிருத்திக்குமான கட்சி ஏகேபி என்று சொல்லக்கூடிய ஏகே பார்ட்டி என்று சொல்லக்கூடிய நீதிக்கும் அபிவிருத்திக்குமான என்ற கட்சியை ஸ்தாபித்து ரெண்டாயிரத்தி ரெண்டிலே ஆட்சியை அமைக்கிறார். இந்த புள்ளி வரையில் உள்ள துருக்கியின் வரலாற்றை எடுத்துக்கொண்டால் எல்லாம் வழமை போன்றுதான் நடந்தது. அதாவது மக்கள் ஆதரவோடு ஒரு சிஸ்டம் சேஞ்சினை எதிர்பார்த்த ஒரு அரசியல் கட்சி வரும், மிக குறுகிய காலத்திற்குள் அந்த கட்சியை தடை செய்து அந்த கட்சியினுடைய ஆட்சியை இராணுவமும் கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டும் கவிழ்க்கும், மீண்டும் இராணுவ ஆட்சி நடைபெறும், மீண்டும் ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும், மீண்டும் அதனுடைய ஆட்சி கவிழ்க்கப்படும் என்று இது ஒரு லூப்பாகத்தான் சென்று கொண்டிருந்தது. நஜ்முதீன் அர்பகானின் ஆட்சியில் ஏற்கனவே முக்கியமான ஒரு உறுப்பினராக இருந்து அந்த ஆட்சி வீழ்வதை கண்கூடாக கண்ட ஒருவர் என்ற வகையில் அர்துகான் சில ஸ்ட்ராட்டஜிக்கான மூவ்ஸை, சில வியூகங்களை, வித்தியாசமான வியூகங்களை தன்னுடைய ஆட்சி காலத்தில் கைகொண்டார் என்று நாங்கள் குறிப்பிட முடியும். அவருடைய முதலாவது ஆட்சி காலத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால், இந்த சிஸ்டத்தினை நான் கிளீன் பண்ண போகிறேன் அல்லது இந்த இந்த பியூரோக்ராட்ஸை, இந்த டீப் ஸ்டேட்டினை நான் துடை தெரிய போகின்றேன் என்று அவர் எங்குமே குறிப்பிடவில்லை. அவருடைய வாக்குறுதிகளாக இருந்தது, நான் இந்த நாட்டை அபிவிருத்தி செய்ய போகிறேன், இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை சீர் செய்ய போகிறேன், வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களை நான் மேலே கொண்டு வரப்போகிறேன், கல்விக்காக நான் இந்த நாட்டினுடைய வரவு செலவு திட்டத்தில் நிதியை ஒதுக்கப் போகிறேன், இவ்வாறான விடயங்கள் தான் அவருடைய தேர்தல் வாக்குறுதிகளாக அமைந்திருந்தன. ஆகவே அவருடைய முதலாவது ஆட்சி காலத்தை எடுத்துக்கொண்டால் அது டீப் ஸ்டேட்டுக்கு எந்த வகையிலும் சவாலான ஒரு ஆட்சியாக மாறுவதற்கான துலங்களை காட்டவில்லை அல்லது துலங்களை காட்டக்கூடிய சந்தர்ப்பங்களை இயலுமானவரை அர்துகான் அடக்கி வாசித்தார் என்று நாங்கள் குறிப்பிட முடியும். ஆகவே அவர் தன்னுடைய முதலாவது ஆட்சி காலத்தின் கீழ் துருக்கியின் பணவீக்கத்தை, இன்ஃபிளேஷனை குறைப்பதற்கான வழிகளையும், அதே போன்று எஜுகேஷனுக்கு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த கல்விக்காக ஒதுக்கக்கூடிய நிதியை அதிகரிப்பதிலும், வெல்ஃபேர் ப்ராஜெக்ட்ஸை, இந்த மக்களுக்கான மக்கள் நலன்சார் திட்டத்தை, மக்களுடைய வாழ்வாதாரத்தை, அவருடைய வாழ்க்கை செலவுகளை குறைத்து வாழ்வாதாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய விடயங்களையும், அதே போன்று அவருடைய கல்விக்காகவும் அவர்களுடைய சுகாதாரத்திற்காகவும் நிதியை ஒதுக்குவதற்கு, அதிகமான நிதியை ஒதுக்குவதற்கும் இவ்வாறான விடயங்களில் தான் அவர் தனது கவனத்தை செலுத்தினார். ஆகவே இந்த ஸ்ட்ராட்டஜி ஒரு கவனத்தினை வேறு திசைக்கு திருப்பக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியாக, அதாவது இந்த டீப் ஸ்டேட்டினோடு முட்டி மோதிக்கொண்டு டீப் ஸ்டேட்டினோடு அதிகார போட்டியில் பங்கு பெற்றக்கூடிய ஒரு ஆளாக நான் இல்லை, என்னுடைய அவதானம் முழுவதும் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் இவ்வாறான விடயங்களில் தான் காணப்படுகின்றன, இராணுவத்தில் உள்ளவர்கள் அவ்வாறு இருந்து கொள்ள முடியும், அவர்களுடைய பதவிகளை பறிப்பதில்லை, கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட் அரசியலமைப்பு நீதிமன்றத்தில் இருப்பவர்களோடு நான் முட்டி மோதிக்கொள்வதில்லை, அவர்களுடைய பதவியில் அவர்கள் காணப்படலாம், நான் என்னுடைய பாட்டில் நான் என்னுடைய வேலைகளை செய்து கொண்டு போகப் போகிறேன் என்ற ரீதியில் தான் அவருடைய முதலாவது ஆட்சி காலம் காணப்பட்டது. அதே போன்று ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர வேண்டும் என்கின்ற நீண்டகால கோரிக்கையான துருக்கியின் அந்த பேச்சுவார்த்தையை மீண்டும் அர்துகான் தன்னுடைய ஆட்சி காலத்தில், முதலாவது ஆட்சி காலத்தில் ஆரம்பித்ததன் காரணமாக நாங்கள் மேற்குடன் தான் இருக்கின்றோம், மேற்கோடு சேர்ந்து போக விரும்புகின்றோம் என்கின்ற ஒரு தோற்றப்பாட்டை அர்துகானினால் உருவாக்க முடிந்தது. இந்த முதல் ஐந்து வருட ஆட்சி காலத்தில் அவர் மக்களுடைய நம்பிக்கையையும் மேற்குலகின் அவ்வாறான உலக நாடுகளின் நம்பிக்கையையும் வெற்றி கொள்வதற்காகத்தான் அவர் பயன்படுத்தினார். மாறாக உள்நாட்டில் தன்னுடைய தனக்கு சவாலாக உள்ள இந்த டீப் ஸ்டேட்டினை எதிர்கொள்வதற்கு அல்லது அதனோடு முட்டி மோதிக்கொள்வதற்கு நேரடியாக அவர் செல்லவில்லை. அதற்கான மறைமுகமாக தன்னுடைய பேசினை ஸ்ட்ராங் செய்வதற்கான, தன்னுடைய தளத்தினை வலுவாக்கிக் கொள்வதற்கான வேலைகளை தான் அவர் செய்தார். அர்துகானின் இரண்டாவது ஆட்சி காலத்தை எடுத்துக்கொண்டால் இதில் அவர் டீப் ஸ்டேட்டோடு நேரடியாக மோதுவதற்கான முதல் கட்ட நடவடிக்கைகளை எடுத்தார். இரண்டாயிரத்தி எட்டில் துவங்கப்பட்ட எர்கனகன் வழக்கு இதில் மிக முக்கியமானது. இந்த வழக்கின் மூலம் துருக்கியின் துருக்கிக்கு எதிராக அல்லது துருக்கியின் ஆட்சிக்கு எதிராக டீப் ஸ்டேட்டில் சம்பந்தப்பட்டு இந்த நிழல் அரசாங்கத்தில் சம்பந்தப்பட்டு அரசாங்கத்துக்கு எதிராக சதி செய்யக்கூடியவர்கள் அல்லது சதி செய்தார்கள் என்கின்ற பெயரில் என்கின்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பல இராணுவ தளபதிகள், அதே போன்று நிர்வாக உத்தியோகத்தர்கள் மற்றும் பல அதிகாரிகள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதே போன்று அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டார்கள். இது ரெண்டாயிரத்தி எட்டில் நடைபெற்றாலும் அரசாங்கத்தில் உள்ள பியூரோக்ராட்ஸ், அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படக்கூடிய அல்லது இந்த டீப் ஸ்டேட்டில் சம்பந்தப்பட்டுள்ள பியூரோக்ராட்ஸ், அதே போன்று புலனாய்வு உத்தியோகத்தர்கள், இராணுவ தளபதிகளை அவர் பெரும்பாலானவர்களை துடை தெரிந்தது ரெண்டாயிரத்தி பதினாறில் நடைபெற்ற சதியின் மூலம். இந்த சதியின் போதுதான் அவர் ஒட்டுமொத்தமாக அந்த டீப் ஸ்டேட்டில் சம்பந்தப்பட்டவர்களை துடை தெரிந்தார் என்று நாங்கள் சொல்ல முடியும். அர்துகான் பதவிக்கு வந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டில். இவர்களில் அநேகமானவர்களை துடை தெரிவது ரெண்டாயிரத்தி பதினாறில். அவை பதினான்கு வருட காலம் அதற்கான நேரத்தை எடுத்து அரசாங்கத்தை கொண்டு சென்று இவர்களை துடை தெரிவதற்கான வியூகங்களை வகுத்து அதனை கட்டங்கட்டமாக நடைமுறைப்படுத்தி அவர்களை அவர்களுடைய பலமானவர்களை இறுதியாக துடை தெரிந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் இருபத்தி மூன்று வருட காலமாக ஆட்சியில் இருக்கின்றார். நான் இங்கே குறிப்பிட விரும்புவது அர்துகான் போன்று நீண்ட காலமாக ஆட்சியில் எவ்வாறு அமர்வது என்பதற்கான வியூகங்களை வகுப்பது பற்றி அல்ல. நிச்சயமாக அர்துகான் மீது விமர்சனங்கள் இருக்கின்றன, எனக்கும் அர்துகான் மீது கடுமையான விமர்சனங்கள் இருக்கின்றன. ஆனால் துருக்கியினுடைய கண்டெக்ஸ்டை வைத்து பார்க்கும்போது எண்பது வருட காலத்திற்கும் மேற்பட்ட ஒரு டீப் ஸ்டேட்டின் ஆட்சியின் கீழ், டீப் ஸ்டேட்டினுடைய அதிகாரத்தின், டீப் ஸ்டேட்டினுடைய செல்வாக்கின் கீழ் காணப்பட்ட ஒரு நாட்டை மக்களாட்சிக்காக அல்லது மக்களாட்சியை நோக்கி மீட்பதற்கான வேலையை அவ்வாறு எவ்வாறு ஸ்ட்ராட்டஜிக்காக கட்டங்கட்டமாக பொறுமையாக கையாண்டார், அதில் வெற்றி கொண்டார் என்பது பற்றி மட்டும்தான் நான் இங்கே என்னுடைய கருத்துக்களை முன்வைத்தேன். ஆகவே நான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு முன்வைக்கும் வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், இந்த டீப் ஸ்டேட் பியூரோக்ராட்ஸ் இவ்வாறு இவ்வாறான கூறுகளின் விடயத்தில் மிகவும் பொறுமையாக அவர்களை கையாண்டு ஸ்ட்ராட்டஜிக்காகத்தான் அவர்களை நாங்கள் தோல்வியுறச் செய்ய வேண்டும். மாறாக அவர்களை இப்பொழுதே நாங்கள் கிளீன் செய்ய வேண்டும் அல்லது அவர்களோடு முட்டி மோதி நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம், மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்ட அரசாங்கம், நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை கொண்ட ஜனாதிபதி, இந்த அதிகாரத்தை வைத்து இவர்களை நசுக்க வேண்டும் அல்லது இவர்களை தூக்க வேண்டும் என்று இப்பொழுதே களமிறங்கினால் அது ஈற்றில் அரசாங்கம் சில வருடங்களுக்குள் கவிழ்வதற்கான ஒரு காரணமாகவும் அமையக்கூடும். ஆகவே இப்பொழுது அவர்களை அவதானிப்பதோடு அவர்களை கண்காணிப்பதோடு மக்களின் நம்பிக்கையை வெற்றி கொள்வதற்கான செயற்திட்டங்களில், மக்கள் நலன்சார் செயற்திட்டங்களில் முன் சென்று தனது முதலாவது ஆட்சி காலத்தில் இதனை நிறைவேற்றி மக்களுடைய நம்பிக்கையை வெற்றி கொண்டு அதன் பின்னர் இவ இவர்களை எவ்வாறு கையாள்வது என்பது ஸ்ட்ராட்டஜிக்காக சிந்தித்து வியூகங்களை வகுத்து அவர்களின் கையிலிருந்து அந்த அதிகாரத்தை மீட்டெடுத்தால்தான் ஒரு வெற்றிகரமான ஒரு அரசாங்கமாக, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த ஆட்சி செல்லும் என்பது என்னுடைய அவதானம்.